ராமராமா. திதிவார நட்சத்திர யோக கரணங்களை ஒவ்வொரு நாளும் நாம் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இந்த தெரிஞ்சுக்கிறதுனாலேயே நம்மளுக்கு பல சிரேயஸ் வருது அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு தினமும் இதை உணர்ந்து நம்பிக்கை வச்சு இந்த திதிவார நட்சத்திரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆவணி மாதம் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை சௌமியவாசனம். திதி பார்த்தோம்னா சதுர்த்தி திதி, அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி, பகல் மூணு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் காலை ஏழு மணி நாலு நிமிடம் வரை, பின்பு சித்ரா நட்சத்திரம். இன்றைய யோகம் சுபயோகம், கரணம் பத்ரா கரணம். இன்றைய தினம் சதுர்த்தி திதி விநாயக சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னு ரொம்ப பிரசித்தம். எல்லாரும் சின்ன குழந்தையிலிருந்து ஆரம்பிச்சு வயசான எண்பது வயசு தொண்ணூறு வயசு தாத்தா வரைக்கும் ஒரு தெய்வத்தை பார்த்து சந்தோஷப்படுவா. பார்த்த மாத்திரத்துல ஒரு சந்தோஷம் வரும் அப்படின்னா அது பிள்ளையார். இது யாரா வேணா இருக்கட்டும், ஸ்மார்த்தாலா இருக்கட்டும், வைஷ்ணவாலா இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த விநாயக ஆராதனை, விஸ்வக்சேனார்னு அவ ஆராதனை பண்ணுவா. இந்த மாதிரி விநாயக ஆராதனைங்கிறது எல்லாருக்கும் உண்டு. பிள்ளையார் அப்படின்னா பிள்ளை யார், குழந்தை யார் அப்படின்னு கேட்டா அவர்தான், விநாயகர் தான். அதனாலதான் அவருக்கு பிள்ளையார்னு பேரு. ஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டுல தொட்டுக்கு தொட்டி, அதாவது தெருவுக்கு தெரு கோவில் அமைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் பிள்ளையார் தான். எந்த நீர்நிலைகளுக்கு போனாலும் கரப்படியில கரத்துறையில பிள்ளையார் கோவில் இருக்கும், அரச மரத்தடியில பிள்ளையார் கோவில் இருக்கும். பெருசா விமானம் வேணும், எனக்கு ராஜகோபுரம் வேணும் அப்படின்லாம் எதிர்பார்க்க மாட்டார். சின்ன அரச மரத்து அடியில உட்காந்துருவார் பிள்ளையார். சுலபமான தெய்வம். அதே சமயத்துல ஜகத்தை முழுவதும், உலகை முழுவதும் தன்னுடைய வயத்துக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய தெய்வம். எந்த பிரார்த்தனை பண்ணினாலும் பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வமான இந்த விநாயகர் பிள்ளையார். அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தியை நன்றாக கொண்டாடி பிள்ளையாருக்கு வேண்டிய செய்ய வேண்டிய பூஜைகளை செய்து அவருக்கு பிடித்ததான குழக்கட்டை போன்றதான தின்பண்டங்கள்லாம் நிவேதனம் செய்து நாமும் சந்தோஷமாக எடுத்துண்டு குழந்தைகளுக்கும் அதை அளி அளித்து தான தர்மங்கள் செய்து பிள்ளையாருடைய அனுகிரகத்தை அடைவோம். புதன்கிழமை இன்னைக்கு ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை.